அமித்ஷா வர்றாரு, அவரே ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்றாரு. ஏதோ ஹெட்மாஸ்டர்கிட்ட ஹோம்ஒர்க் செய்யாம போய் மாட்டிக்கிட்ட குழந்தை மாதிரி கையை கட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் எடப்பாடியார் உட்கார்ந்து இருக்காரு. இன்றைக்கு இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில், தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக தன்மைக்கு இந்த கூட்டாட்சி என்பதை பயன்படுத்தி ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு ஆரிய பார்ப்பன பாஜக கும்பல் ஒரு முயற்சியை செய்துட்டு இருக்கு. உள்ள ரெண்டு மந்திரியை வாங்கிட்டு வந்து அந்த மந்திரிகள் மூலமா மத்தவங்களை பூரா வலை போட்டு புடிச்சு காசை கொடுத்து ஒன்னொன்னா வாங்கி ஒட்டுமொத்த அதிமுகவை முடிச்சு விட்டுட்டு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியா தன் நிலையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு பாஜக பக்கா பிளானோட கிளம்பி இறங்கி இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநாடு நடத்தும் போது அவங்களுக்கு அது அனுமதி கூட கொடுக்கல இந்த அரசு. அதே மாதிரி விசிகா மாநாடு நடத்துது, விசிகா கொடி ஊன்றதுக்கு அனுமதிக்கல இந்த அரசு. இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டுக்கிட்டு இந்த கட்சியில இருக்கணுமா, கூட்டணியில இருக்கணுமா சொல்லுங்க? வலுவா நிக்கிற இந்த காலகட்டத்திலே உங்களை கிள்ளுக்கிற மாதிரி ஒரு தேசிய கட்சி பயன்படுத்துதுன்னா இன்னும் வலுவிழந்து போயிட்டீங்கன்னா அவன் எந்த இடத்துல உங்களை வச்சிருப்பான்? வணக்கம் தோழர்களே. பட்டகாலே படும் கெட்ட குடியே கெடும்ன்றது நம்ம எடப்பாடியாருக்கு தாங்க பொருந்தும். ஏங்க, போற போக்குல ஆட்டுக்குட்டி அண்ணாமலை நாலு வெடிய தூக்கி வேட்டியில போட்டு போகுது. அவர் பதறிட்டு கிடக்கிறாரு, என்னையா பண்றீங்கன்னு. அவர் மேடையில நின்னு கூவுறாரு நம்ம அண்ணன் எடப்பாடியாரு, ஏய் நாங்கெல்லாம் என்ன தெரியுமா, ரெட் கார்பெட் விரிக்கிறோம், சிவப்பு கம்பளம் விரிக்கிறோம், வாங்க வாங்க அப்படின்னு திமுக கூட்டணியில இருக்கிற விசிகாவையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் கூப்பிடுறாரு, வாங்க வாங்க. மகாராஜா கூப்பிட்டா அப்புறம் போகாம இருக்க முடியுமா? அப்புறம் வச்சுற நாலு கட்சி செஞ்ச செய்ய இருக்குல்ல, அது வேற லெவல் சம்பவம். இதெல்லாம் தாண்டி வாய்ப்பில்லையே, எடப்பாடியார்லாம் பை பாய் சொல்ற அளவுக்கு இல்லையே அப்படின்னு யோசிச்சா பின்னாடி ஒரு டீம் உட்காந்து வேலை செய்து, அது ரொம்ப முக்கியமான ஒரு டீம், அதையும் பேச போறோம். என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுங்க, தமிழ்நாட்டுல தெரியாத அரசியலா உங்களுக்கு? இல்ல பாரு, சீப்பட்ட அரசியல சிக்கி சீரழிறாரு நம்ம அண்ணன் எடப்பாடியாரு. கண்ணுக்கு முன்னாடி அதிமுகவை மொத்தமா வித்துப்புட்டு எனக்கு என்னான்னு அலையிறாரு. அதை பார்க்கும் போதே ரத்த கண்ணீர் வடியுது நமக்கு. எடப்பாடியாருக்கு ஒரு நம்பிக்கைங்க, எப்படியாவது இந்த தேர்தலை ஜெயிச்சு நான் முதலமைச்சர் ஆயிருவேன்னு. அதனால பாத்தீங்கன்னா 3 கார்ல மறைஞ்சு மறைஞ்சு போய் அமித்ஷா வீட்டுக்குள்ள போய் கால்ல விழுந்து சரணாகதி அடைஞ்சு மொத்தமா கட்சியை எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. ஒரு வருஷமா கத்தி கத்தி கூவி கூவி நாங்க இனிமேல் எங்க ஜென்மத்துல பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னவரு சொந்த கட்சிக்காரனுக்கே தெரியாம கிளம்பி போய் டம்முன்னு கால்ல விழுந்து கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கு அப்புறமும் பத்திரிகை கிட்ட வாயே திறக்காம கப்பு சிப்புன்னு இருந்தாரு. யார் போடுற வரையும், அவங்க எஜமானர் அமித்ஷா ட்விட்டர்ல போடுற வரையும் வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டோமேன்னு ஆமா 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 அப்படின்னாரு. அவ்வளோ வலிமையான ஸ்ட்ராங்கான ஆளுமை நிறைந்த ஒரு தலைவர் தான் எடப்பாடி. ஏங்க, ஒரு மாநிலத்தினுடைய கட்சி, ஒரு மாநிலத்தில் நடக்க போகிற தேர்தல், அப்ப அங்க இருக்கிற கூட்டணிக்கு அந்த மாநிலத்தில் வலுவான இருக்கிற கட்சி தானே தலைமை தாங்கணும். அவங்க தானே பேசுவாங்க, அவங்க தானே சீட்டு ஒதுக்குவாங்க, அவங்க தானே என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் தலைமை தாங்கி நடத்துவாங்க அந்த கூட்டணிய. ஆனா இங்க தலைகீழா இருக்கே. அமித்ஷா வர்றாரு, அவரே ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்றாரு. ஏதோ ஹெட்மாஸ்டர்கிட்ட ஹோம்ஒர்க் செய்யாம போய் மாட்டிக்கிட்ட குழந்தை மாதிரி கையை கட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் எடப்பாடியார் உட்கார்ந்துருக்காரு. அது ஓட்டு பேசிட்டு போகுது நம்ம பீஸு, டெல்லி பீஸு, அமித்ஷா தான் சொல்றேன், டெல்லி பீஸு உருட்டி விட்டுட்டு போகுது. நம்ம அண்ணா தான் நின்று மிச்சர் தின்னுட்டு திர்றாரு. பார்க்கவே ரொம்ப கன்றாவியா இருந்துச்சுங்க, கையை கட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் உட்கார்ந்து இருந்தது. சரி, தொண்டர்களே கொதிப்புல இருக்கிறாங்க. யோ, இவங்க கூட சேர்ந்து இருக்கிற ஓட்டும் போப்பதியா, எதுக்கு ஏன் தொண்டர்கள் கொதிப்புல இருக்கிறாங்க? இதுக்கு இடையில தான் கூட்டாட்சின்னு கிளப்பி விட்டு இன்றைக்கு பூதகரமாக மாறி இருக்கிறது. கூட்டாட்சி தப்பு இல்லைங்க, அது ஜனநாயக நாட்டுல கூட்டாட்சி நல்ல விஷயமே தான், எனக்கு அது மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில், தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக தன்மைக்கு இந்த கூட்டாட்சி என்பதை பயன்படுத்தி ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு ஆரிய பார்ப்பன பாஜக கும்பல் ஒரு முயற்சியை செய்துட்டு இருக்கு. இந்த கூட்டாட்சின்ற முறையில 4 சீட்டு ஜெயிச்சாலும் உள்ள 2 மந்திரியை வாங்கிட்டு வந்து அந்த மந்திரிகள் மூலமா மத்தவங்களை பூரா வலை போட்டு புடிச்சு காசை கொடுத்து ஒன்னொன்னா வாங்கி ஒட்டுமொத்த அதிமுகவை முடிச்சு விட்டுட்டு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியா தன் நிலையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு பாஜக பக்கா பிளானோட கிளம்பி இறங்கி இருக்கிறது. இதுல பாஜக மட்டும் பேசிக்கிட்டு இருந்தா இந்த கூட்டாட்சின்றது வந்து நிறைவேறாது. அப்ப என்ன பண்ணுது பாஜக? கூட்டணியில வந்து சேரணும்னு நினைக்கிற கட்சிகளையும் தூண்டி விடுது. அப்படிதான் தமிழ் மாநில காங்கிரஸ் எங்களுக்கு கூட்டாட்சி தான்ப்பா, அதே மாதிரிதான் தேமுதிக எங்களுக்கு கூட்டாட்சி தான்ப்பா, அதே மாதிரிதான் பாமக எங்களுக்கு கூட்டாட்சி தான்ப்பா. அப்ப கூட ஒட்டிக்கிட்டு இருக்க அத்தனை கட்சிகளையும் கூட்டாட்சி என்று சொல்ல வைத்திருக்கிறார் அமித்ஷா. அதான் அரசியல். ரொம்ப தெளிவா காய் நகர்த்துறாங்க. நம்ம பீஸ் அண்ணன் எடப்பாடி போய் கூவிட்டு உட்கார்ந்து கிடக்கு. இதுல என்ன கஷ்டம்னா, நம்ம சுத்தி குழி வெட்டி உள்ள நம்மளை இறக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட தெரியாம எடப்பாடியார் கதறதான் நமக்கு வேடிக்கையான, ஆனா ரத்த கண்ணீர் வர்ற விஷயமா நமக்கு படுது. நமக்கு எதிரா ஒரு கட்சி திராவிட கட்சி இருந்தா நம்ம அடிச்சு சண்டை போட்டுக்கலாங்க. பாஜக காரை வந்து உட்காரக்கூடாதுன்றத நம்ம இவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இல்ல அதிமுக என்ன நம்ம என்ன பங்காளிகளா? நமக்கு பிரச்சனை எங்க இருக்குன்னா பாஜகவோட அதிமுகவை டீல் பண்ண முடியும், பாஜகவை டீல் பண்ண முடியாது. அதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். அதுக்காக தான் இந்த முடிவு எடுக்குங்க. தெளிவா முடிவெடுயா, பாஜகவை கழட்டி விடு, இருக்கிற எல்லா எதிர்கட்சியும் ஒருங்கிணை, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், வலுவான எதிர்கட்சியாவது உட்காருவீங்க, இல்லைன்னா எல்லாத்தையும் இழக்க வேண்டி வரும்னு பல முறை நம்ம சொல்லியாச்சு. உங்க காதுல ஏறல. இப்ப அதைத்தான் ஒரு குண்டா தூக்கி வேட்டியில போட்டு போயிருக்காரு. அப்பா குத்துதே கொடையுதே நம்ம பீஸ் கதறிக்கிட்டு கிடக்காரு எடப்பாடி அண்ணன்.
என்ன நடந்திருக்குன்னா, ஆட்டுக்குட்டி வர்றாரு. நேத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல நடத்துறாங்க. அப்ப அவர்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கப்படுகிற கேள்வி என்னன்னா, கூட்டாட்சி. போன மாசம் இதே ஆட்டுக்குட்டி சொல்றாரு, என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுல பாஜக தான் ஆட்சி அமைக்கும். ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட்டுங்க, நீங்க ஈஸியா கடந்து போக முடியாது. அவங்க திட்டம் போட்டானுங்க, இந்த அறிவு கட்ட கும்பலை பூரா பக்கத்துல வச்சுக்கிட்டு இதுங்களுக்கு பூரா நாலு பொரிய போட்டு விட்டுட்டு மொத்தமா அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான பக்கா பிளானோட இறங்கி இருக்கு பாஜக. சரிங்களா? அதைத்தான் தெளிவா வெளியே சொல்றாப்ல அண்ணாமலை. நாங்க தாங்க 2026ல ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அவர் சொல்றாப்ல. அன்னைக்கு இவங்க பெருசா அதுக்கு ரியாக்ட் பண்ணல. நேத்து அவர்கிட்ட கேட்ட போது என்ன சொல்லிட்டு போறாரு? அப்படியே தம்பிகளா டீ காப்பி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு கேலி பண்ணிட்டு போறாப்ல. நேத்து சாயந்தரம் வந்து பிரஸ் மீட் நடத்தும் போது இதே கேள்வியை கேட்கிறாங்க. சார், கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொல்றீங்களே, ஆனா அதிமுக அதை ஒத்துக்கலையே, அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் தனித்து ஆட்சி அமைப்போன்றாங்களே, என்ன சொல்றேன்னு கேட்டா, இங்க பாருங்க, பிஜேபி தொண்டனா நான் பேசுறேங்க, இந்த கூட்டணி அமைஞ்சதுல என் பங்கு எதுவுமே இல்லை. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்படி நடந்தது என்பதுல என் பங்கு இல்லை. இந்த கூட்டணியுடைய திட்டம் என்ன என்பதுல என் பங்கு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? டேய், என்னை கழட்டி விட்டு தான்டா சேர்ந்தீங்க, முட்டிட்டு நில்லுங்க, அடிச்சுக்கு சாங்க, நான் கொஞ்சம் பொருத்தி விட்டு பெட்ரோலை ஊத்தி விட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அடிச்சுக்கிட்டு சாங்கய்யா, அதானே அர்த்தம். இந்த கூட்டணிக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லப்பா சாமிகளா. நான் பாட்டுக்கு ஆடு மாடை மேய்ச்சனா சந்தோஷமா கிரிக்கெட் விளையாடுறேன்னா என் பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போதைக்கு நான் ஒரு தொண்டனா இருக்கேன், அதனால அமித்ஷாஜி சொல்றதான் நான் கேட்க முடியும். அப்ப அமித்ஷாஜி என்ன சொல்றாரு? தினத்தந்தி, தினமணி, அதுக்கப்புறம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எல்லா பேப்பர்ல என்ன சொன்னாரு கொடுத்த பேட்டியில? கூட்டாட்சின்னு சொல்லியிருக்காருங்க. நான் ஒரு தொண்டை, என் தலைவர் சொல்றதா நான் கேட்க முடியும். கூட்டாட்சி தான் தமிழ்நாட்டுல, கூட்டாட்சி தாங்க. இந்த ரெண்டு குண்டு வேட்டியில போட அப்படியே உதறிட்டு நிக்கிறார் நம்ம அண்ணன் வேட்டியை உதறிக்கிட்டு. என்னன்னே உன் நிலைமை இப்படி ஆகி போச்சு. போற போக்குல நாலு குண்டை போட்டு இதை ஏத்துக்கலன்னா நான் அந்த கட்சியில இருக்கவே வேணாங்க. அப்படியே வீரவசரமா இதை நான் ஏத்துக்கலன்னா அந்த கட்சியில இருக்கிற லாய்க்கு இல்ல, தகுதி இல்லைன்னு அர்த்தம். சோக கூட்டாட்சி தான்யா. ஒருவேளை போய் அமித்ஷா அவங்க கிட்ட பேசி கீசி ஏதாவது மாத்தினாருன்னா நானும் என் ஸ்டேட்மெண்ட்டை மாத்திக்கிறேன் அப்படின்னு பக்காவா பிளான் பண்ணி பெட்ரோல் குண்டை வீசிட்டு போயிருக்கு இந்த பீஸ். இத கூட தெரிஞ்சுக்காம தான் நம்ம அண்ணாத்த எடப்பாடியாரு தெரு தெருவா போய் கூவிக்கிட்டு திர்றாரு. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நேத்து அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார் போல இருக்கு எடப்பாடியார். அவர் சொல்றாரு, பார், இந்த கம்யூனிஸ்ட் விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநாடு நடத்தும் போது அவங்களுக்கு அது அனுமதி கூட கொடுக்கல இந்த அரசு. அதே மாதிரி விசிகா மாநாடு நடத்துது, விசிகா கொடி ஊன்றதுக்கு அனுமதிக்கல இந்த அரசு. இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டுக்கிட்டு இந்த கட்சியில இருக்கணுமா, கூட்டணியில இருக்கணுமா? சொல்லுங்க, நான் ரத்ன கம்பளம் போடுறேன், வாங்க என் கூட்டணிக்கு.
உங்க பாடே மிச்சர் தின்ற பாடா இருக்கு. நீங்களே கையை கட்டி காலில் விழுந்து கிடக்குறீங்க. ஏதோ நீங்க பெரிய ஏதோ இந்த ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் போலவும், அதை அத்தனை முடிவுகளை நீங்க தான் எடுக்கிறது போலவும், நீங்க சொல்றதான் சட்டம் போலவும், நீங்க சொல்றதான் நடக்க போறது போலவும் எதுக்கு உருட்டுறீங்க? அப்புறம் தாம் பங்குக்கு கட்சிகள் வச்சு செஞ்சாங்க. அதுல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய, அதாவது சிபிஐனுடைய மாநில செயலாளர் முத்தரசன் நல்லா வச்சு வெளுத்து விட்டுருக்காரு. யோ, அது ரத்தன கம்பளம் இல்லையா, ரத்தம் படிஞ்ச கம்பளம். இந்த கும்பல் பண்ண அநியாயம் கொஞ்சம் நஞ்சமா? அவர் சொன்னதுல தப்பு இல்லை இல்லைங்க. எத்தனை படுகொலைங்க, கும்பல் கும்பலா கொன்று ஒழிச்சிருக்கீங்க சிறுபான்மை மக்களை. வீடுகளை இடிச்சு கண்ணீரும் கம்பளையுமா ஆக்கியிருக்கீங்க. இந்துக்களை பூரா நாடற்றவர்களை மாட்டி வச்சிருக்கீங்க. வேலை இல்ல, சோறு இல்ல, பட்னியில கடந்த ஒரு கூட்டம் அழுது கண்ணீர்ல இருக்கு. நீ ஒரு கூட்டணி வச்சிருக்க, அந்த கூட்டணிக்கு வர சிவப்பு கம்பளம் வர விரிக்கிறாராம், ரத்தின கம்பளம். அது ரத்த கரை படிஞ்ச கம்பளையா அப்படின்னு புளிச்சுன்னு மூஞ்சில திப்பிட்டு கூடுதலா ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அதுதான் பெரிய பாயிண்டே. இதுதான் இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த ஜோக்குன்ட்டு போயிட்டாரு மனுஷன். அந்த கத்து கத்துனாரேயா, குண்டலிக சக்தி எழுப்பி பேசினாரே மேடையில. எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு துணூணு மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? இப்படி புடிச்சு புடிச்சுன்னு துப்பிட்டு போனீங்கன்னா அவர் என்னதான் பண்ணுவாரு? இதாவது பரவாயில்ல. அடுத்து எங்க அண்ணன் திருமா, அவர் வந்து ரொம்ப நிதானமான மனுஷன், பொறுமையா சொல்றாருங்க. பாருங்க, நாங்க அந்த பக்கம் வரலன்ற காண்டுல பேசிட்டு தெரியாது, எங்களை ப்ரொவோக் பண்றாரு, எங்களை உசுப்பி விடுறாரு. அதுக்கெல்லாம் நாங்க அதெல்லாம் கண்டு மாட்டோம். அவங்க மண்டையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க, அதுக்கு பிறகு இதை பேசிட்டு திர்றாரு அப்படின்னு சொன்னார். உண்மைதான், உண்மைதான். அதிமுக கட்சி வலுவான கட்சி, அதெல்லாம் மாற்றுக்கிறதெல்லாம் இல்ல. உழைக்கிற மக்கள் இருக்கிற கட்சி, வலுவா நிக்கிற இந்த காலகட்டத்திலே உங்களை கிள்ளுக்கிற மாதிரி ஒரு தேசிய கட்சி பயன்படுத்துதுன்னா இன்னும் வலுவிழந்து போயிட்டீங்கன்னா அவன் எந்த இடத்துல உங்களை வச்சிருப்பான்? இந்த கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொல்றாங்களே, எதுக்கு? இந்த கூட்டாட்சி என்பதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்குள் வந்து, அந்த ஆட்சி அதிகாரத்துக்குள் அமைச்சர்களா வந்து அங்க உக்காந்துட்டு தூண்டில போட்டு மிச்சம் இதா இருக்க கட்சியில இருக்கிற ஆளுகளை பூரா பாஜகவுல சேர்த்துக்கிட்டு அடுத்த தேர்தல்ல வலுவான ஒரு எதிர்கட்சி ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது. அடுத்தடுத்து தன்னுடைய முயற்சியால ஆட்சியை பிடிக்க கால் பதிக்க ட்ரை பண்றான். ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி உள்ள இறங்கியிருக்கேன். நீங்க தான் எதுவுமே தெரியாம கிணத்துக்குள்ள விழுந்து கிடக்குறீங்க மிஸ்டர் எடப்பாடி, கிணத்துக்குள்ள கிடக்குறீங்க. சரி கிடக்கட்டும். இவ்வளவு ஊக்க துக்கம் எங்க இருந்தியா எடப்பாடிக்கு வந்துச்சு? பாய் பாய் ஸ்டாலின் அளவுக்கு மூளை இருக்கே எங்க அண்ணனுக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம அண்ணாத்த பின்னாடி ஒரு நிறுவனம் வேலை பார்க்குது. உங்களுக்கு தெரியும், வியூக வகுப்பாளர்கள்னு ஒரு குரூப் இப்ப அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது உத்திகளை சொல்லி தருவாங்க, டெக்னிக்ஸ கத்து கொடுப்பாங்க. என்ன மாதிரியெல்லாம் செஞ்சா மக்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியும், என்ன மாதிரியெல்லாம் பேசுனா எதிர்கட்சியா இருக்கிற நம்ம ஆளுங்கட்சியா வரலாம், ஆளுங்கட்சி மேல எந்த மாதிரி எல்லாம் சேர வாரி இறைச்சா நம்ம பக்கம் மக்கள் திரும்புவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கிற ஒரு அமைப்புக்கு தான் வியூக வகுப்பாளர்கள் பேரு. அந்த அமைப்பா நின்று அந்த வேலையை செய்வானுங்க. போன தேர்தல்ல 2021 தேர்தல்ல கூட பிரசாந்த் கிஷோர் ஐபேக் அவர் வந்து திமுக கூட நின்று வேலை பார்த்தாரு போன முறை. அதுக்கப்புறம் அவங்களுக்கே களம் தெரிஞ்சுக்கிச்சு, தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறை விஜய் வந்து அவரை கூப்பிட்டு வந்திருக்காரு ஆட்சி அமைக்க, பிரசாந்த் கிஷோரை. ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா? பிரசாந்த் கிஷோருடைய சொந்த ஊர் பீகார். பீகார்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. போன இடங்கள்லாம் புடனடி வாங்கி டெபாசிட் வாங்க முடியல. ஆனா இவர் தான் பக்கத்து மாநிலங்கள்லாம் போய் வியூகத்தை வகுத்து கொடுக்குறாராம். உன் கட்சியே ஓட்ட விழுந்து போய் கிடக்குற, இவர் வகுத்து கொடுக்குறாராம். அதிமுக இவர் வகுத்து கொடுக்கல. இப்ப இவர் விஜய் கூட தான் இருக்காரு. அதிமுகவுக்கு ஒரு அமைப்பு வந்து வியூகம் வகுத்து கொடுக்குது. அது யாரு அப்படின்னா, போன வருஷம் ஆந்திராவுல நடந்த தேர்தல்ல ஜனசேனா கட்சி, யார் கட்சி தெரியுதுங்களா? ஒரு பவர் ஸ்டார் ஒண்ணு தெரியுது பாருங்க, அதேதான் பவன் கல்யாண். பவன் கல்யாண் கட்சி ஜெயிக்கிறதுக்கு அவங்களோட ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு உத்திகளை என்னென்னலாம் செய்யணும்னு செயல் திட்டங்களை வகுத்து கொடுத்த கம்பெனி தான் இப்ப அதிமுகவுக்கு செயல் திட்டங்களை வகுத்து கொடுக்குது. பிரம்மான்யா, அந்த கம்பெனி பேரு பிரம்மான்யா. இந்த பிரம்மான்யா கம்பெனி தான் போன முறை அங்க ஆந்திராவுல இவங்களுக்கு ஒரு உத்தியை சொல்லி கொடுத்தாங்க. ஹலோ ஆந்திரா ஏபி, ஏபினா ஆந்திர பிரதேசம். ஹலோ ஏபி அப்படின்னு அர்த்தம் ஆந்திர பிரதேசம். ஹலோ ஆந்திர பிரதேசம், பை பை ஒய்சிபின்னு போடுறான். ஒய்சிபின்னு என்னவா? ஜெகன் அவங்க அப்பா பேர்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டின்னு ஆரம்பிச்சாரு. அதுதான் ஒய்சிபி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி, சரிங்களா? பை பை ஒய்சிபி அப்படின்னு அர்த்தம். Bye bye YSR Congress, bye bye. அப்புறம் பை பாய் ஜெகன், அன்னைக்கு போயிட்டு வாங்க முதலமைச்சரே அப்படி இப்ப சொல்றாருல, பை பாய் ஸ்டாலின், அதெல்லாம் அங்க இருந்து வந்தது. அதாவது இந்த கம்பெனிக்காரர் என்ன பண்றான்னா, அங்க பவன் கல்யாணம் வளர்த்து விடுறதுக்கு அல்லது அவருக்கு உத்தி வகுத்து கொடுத்ததுக்கான வேலைகளை செஞ்சு பவன் கல்யாண் ஜெயிச்சுட்டாப்ல. ஜெயிச்சதுனால இங்கேயும் அதே உத்திகளை தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆந்திர பிரதேஷ் மக்களுடைய பார்வை வேறு, தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வை வேறு. இங்க இருக்கிற சமூக நீதி பார்வை வேற. இங்க செயல் திட்டம் தீட்டணும், இங்க மக்களை காப்பாத்தணும், மக்களுக்கு பொறுப்பா நிக்கணும். அப்படி எதுவுமே நிக்கலன்னா போய் பை பாய் டாட்டான்னு மக்களே சொல்லிடுவாங்க. புரியுதா? இங்க வந்து உத்தியெல்லாம் எடுபடாது. நேர்மையாக நம்ம என்ன செய்ய போறோம், என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லிதான் ஓட்டு கேட்கணும். செஞ்சதுனாலதான் திமுக கூட்டணி தலைவர்கள் தைரியமா போய் களத்துல மக்களை சந்திக்கிறாங்க. நீங்க அடிச்ச உல்டாவெல்லாம் பார்த்துதான் மக்கள்கிட்ட இன்னும் போக முடியாம நீங்க கதறிட்டு கிடக்குறீங்க. உங்களுக்கு புரியுதா? பவன் கல்யாணம் ஜெயிக்க வச்ச பிரம்மாண்யா என்கிற நிறுவனம் இவரையும் ஜெயிக்க வச்சுன்னு நம்பிக்கிட்டு தான் இந்த சுற்றுப்பயணம், இந்த பை பாய் ஸ்டாலின் எல்லாம்.
நான் சொல்றேன், இந்த எடப்பாடியாரை பார்த்தா பரிதாபமா இருக்கு. கொஞ்சோன்னு அரசியல் தெரிஞ்சுக்கோங்க. திராவிட அரசியல் வேற, மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற அரசியல் வேற. இந்த தமிழ்நாடு நூற்றாண்டு கால அரசியல் பூமி. இங்க இருக்கிற பூ கட்டுற அக்காவுக்கு தெரிகிற அரசியல் கூட எடப்பாடியாருக்கு தெரியல. சைக்கிள் கடை வச்சிருக்கிற அண்ணனுக்கு தெரிகிற அரசியல் கூட எடப்பாடியாருக்கு தெரியல. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. எடப்பாடியாருக்கு அரசியல் தெரியாதனால சிக்கி சீரழிகிறாரு, அந்தல சிந்தலையாகி அவமானப்பட்டு தெருவுல நின்றுருக்காரு. என்ன பண்ண, பரிதாபம் தான் பட முடியும்.